இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற அற்புதமான பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிரம்ம முகூர்த்த நேரம் என்பது அதிகாலை நான்கு மணியிலிருந்து ஐந்து முப்பது மணி வரையிலான நேரமாகுங்க. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா, அதாவது பிரம்ம முகூர்த்தமான இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் எழுந்திருச்சு தீபம் ஏற்ற வேண்டும் என்ற வழிபாட்டு முறை முக்கியமானதாக இருந்து வருதுங்க. அதே சமயத்தில் கட்டாயம் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் இந்த ஒரு தவறை செய்யக்கூடாதுங்க. அது என்ன தவறு என்பதை பற்றியும், பிரம்ம முகூர்த்த நேரத்தில் என்ன செய்தால் வீட்டில் செல்வ செழிப்பு அதிகரிக்கும் என்பதை பற்றி தாங்க இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுடைய குலதெய்வத்துடைய பெயரையும் இஷ்ட தெய்வத்துடைய பெயரையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. உங்களோட வீட்டில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தீபம் ஏற்றக்கூடிய பழக்கம் இருந்துச்சுன்னா விளக்கு ஏற்றுவதற்கு முன்னாடி உங்களுடைய வீட்டை கூட்டி சுத்தம் செய்வது கூடாதுங்க. அதாவது தேவர்களும் தேவதைகளும் மகாலட்சுமியும் உலா வரக்கூடிய நேரம் தாங்க இந்த பிரம்ம முகூர்த்த நேரமாகும். அந்த சமயத்தில் வீட்டை கூட்டி வீட்டில் இருக்கக்கூடிய குப்பைகளை வெளியில் போடக்கூடாதுங்க. வீட்டை கூட்டாமல் தீபம் ஏற்றலாமா அப்படிங்கிற சந்தேகம் நிறைய பேத்துக்கு இருந்துட்டு தாங்க இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா முந்தைய நாளே உங்களுடைய வீட்டை சுத்தம் செய்து வைத்துக்கொள்ள வேணுங்க. அதற்கு பிறகு பிரம்ம முகூர்த்த நேரமான காலை நேரத்தில் வீட்டு வாசலை மட்டும் கூட்டி கோலம் போடுவது தாங்க சரியான முறையும் கூட. தவறி எக்காரணத்தை கொண்டு வீட்டை கூட்டி குப்பைகளை வெளியில் கொட்டுவது தவறானதாகுங்க. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அதிகாலை நான்கு மணியிலிருந்து ஐந்து முப்பது மணி வரையிலான நேரத்தில் வீட்டை கூட்டக்கூடாதுங்க. இந்த நேரத்தில் கட்டாயம் வாசல் தெளித்து கோலம் போட வேணுங்க. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா வீட்டை சுத்தம் செய்யாமல் தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது பிடிக்காத ஒரு விஷயமாகவும் இருக்குதுங்க. இப்படிப்பட்டவங்க உங்கள் வீட்டு பூஜை அறையில் மட்டும் ஒரு துணியால் தொடச்சி சுத்தம் செய்து விட்டு நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாங்க. தனியாக பூஜை அறை இல்லாதவங்க பூஜை அலமாரி கீழ்ப்பகுதியில் மட்டும் ஈரத்துணியால் துடைத்து விட்டு நீங்கள் தீபம் ஏற்றுவது சிறப்பானதாகுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்தத்தில் கட்டாயம் செய்ய வேண்டிய ஒரு வேலை இருக்குதுங்க. அது என்னன்னு பார்க்கலாம் வாங்க. நீங்கள் வாசல் தெளித்து கோலம் போடக்கூடிய அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீட்டுக்கு பக்கத்தில் ஏதாவது ஒரு நாய் வந்தாலும் சரிங்க, இல்லைன்னா பூனை வந்தாலும் சரிங்க, அதுக்கு உங்களால் முடிந்த பிஸ்கட்டை இல்லைன்னா ஏதாவது ஒரு தின்பண்டங்களை நீங்கள் உணவாக கொடுப்பது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. உங்களுடைய வீட்டு பக்கத்தில் மாட்டு கொட்டகை இருந்துச்சுன்னா இன்னுமே சிறப்பானதாக இருக்குங்க. அங்கே இருக்கக்கூடிய மாடுகளுக்கு உங்களால் முடிந்தது ஒரு வாழைப்பழத்தையாவது பிரம்ம முகூர்த்த நேரத்தில் கொடுப்பது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. நிறைய பேர்த்தோட வீடுகளில் பார்த்தீங்கன்னா விடியற்காலை நேரத்தில் மொட்டை மாடியிலையோ இல்லைன்னா வெளிப்பகுதியிலையோ இல்லைன்னா வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மரத்துலையோ காக்காய்கள், குருவிகள், பறவைகள் எல்லாம் எழுந்திருக்கும் சத்தம் கேட்குங்க.
இந்த உயிரினங்களுக்கு நீங்கள் தானியங்களை போடலாங்க. சூரிய உதயத்திற்கு முன்னாடி வாயிலா ஜீவன்களுக்கு கொடுக்கக்கூடிய உணவு நம்முடைய செல்வ வளத்தை அதிகரிப்பதாக சாஸ்திரங்களை சொல்லப்பட்டிருக்குது. நீங்கள் தினந்தோறும் கட்டாயம் செய்ய வேணுமா அப்படிங்கிற சந்தேகம் உங்களுக்கு வந்திருக்குங்க. உங்களால் எப்போ முடியுதோ அப்போ இந்த புண்ணிய செயலை நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. உங்கள் வீட்லேயும் செல்வ வளமானது அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு இறை வழிபாடு செய்வது பெரும் புண்ணிய காரியமாகுங்க. தினமும் அதிகாலை மூ நான்கு மணியிலிருந்து ஐந்து முப்பது மணி வரையிலான நேரத்தை நம்ம பிரம்ம முகூர்த்த வேலை அப்படின்னு சொல்லுவோம். இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா அனைத்து விதமான சுபகாரியங்கள் செய்வதற்கு உகந்த காலமாக சொல்லப்படுதுங்க. மேலுமே பிரம்ம முகூர்த்த காலத்தில் நம்ம செய்யக்கூடிய வழிபாடு, படிப்பு, தியானம்னு எதை செஞ்சாலும் சரிங்க, அதற்கு முழு பலனும் நமக்கு அப்படியே கிடைக்குங்க. மேலுமே சூரியனுடைய வெப்பமோ சந்திரனுடைய குளுமையோ முழுமையாக இருக்காதுங்க. மத்தியமான காலநிலையே நிலவுங்க. இந்த நேரத்தில் நம்முடைய உடல் இயக்கங்கள் சீராக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பதற்றம் இல்லாத அமைதி நிலவுவதால் மனதில் பார்த்தீங்கன்னா ஒருவித அமைதி நமக்கு கிடைக்குங்க. இது நமது மனம் மற்றும் உடலின் இயக்கத்தை சீராக்கி நம்மை ஆரோக்கியமாகவும் சுறுசுறுப்பாகவும் வைத்திருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே பார்த்தீங்கன்னா படைத்தல், காத்தல், அழித்தல் என மூன்று தொழில்களை செய்யக்கூடிய பிரம்மா, விஷ்ணு, சிவனை குறிப்பிடும்போது மும்மூர்த்திகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இவர்களில் விஷ்ணு வழிபாடு, சிவன் வழிபாடு உலகம் முழுவதும் ஓங்கி இருந்தாலும் முகூர்த்தம் என சுப காரியங்கள் செய்ய உகந்த நேரத்தை மட்டும் பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு சொல்லுவோம். பிரம்ம முகூர்த்தம் என்று தனியாக வழிபாடு கிடையாதுனாலும் கூட நல்ல காரியங்கள் செய்ய மிக உன்னதமான நேரத்தை பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா விஷ்ணு மூர்த்தனோ சிவமூர்த்தம் அப்படின்னோ ருத்ரமூர்த்தம் அப்படின்னோ சொல்லுவது கிடையாதுங்க. இந்த நேரத்தில் அனைத்து விதமான சுபகாரியங்கள் செய்வதற்கு ஏற்ற நேரமாகவும் சொல்லப்படுதுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஒவ்வொரு கிழமையிலும் ஒவ்வொரு தெய்வத்தை நினைச்சு நம்ம வழிபட்டோம்னா பல விதமான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்குது. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்த கிழமையில எந்த தெய்வத்தை நம்ம வழிபட்டோம்னா நமக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஞாயிற்றுக்கிழமை நாளில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அகல் விளக்கு ஏற்றி சத்தியநாராயண பூஜை செய்து பெருமாளை வழிபட்டோம்னா பித்ரு தோஷம், முப்பிறவி கர்ம வினைகள், பாவங்கள், கிரக தோஷங்கள் அனைத்துமே விலகிவிடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலுமே திங்கட்கிழமை நாளில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அகல் விளக்கு ஏற்றி அம்பிகையை நம்ம வழிபட்டுட்டு வந்தோம் அப்படின்னா பயம் அனைத்துமே நீங்கி விடுங்க, ஞாபகமானது பெருகும் அப்படின்னு சொல்லப்படுது. செவ்வாய்க்கிழமை நாளில் நம்ம பிரம்ம முகூர்த்தத்தில் பஞ்சலோக விளக்கேற்றி கந்த சஷ்டி கவசத்தை பாராயணம் செஞ்சு முருகப்பெருமானை வழிபட்டுட்டு வந்தோம்னா தீராத நோய் பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்து விடுங்க. கண் திருஷ்டி, பீடை, செய்வினை கோளாறுகள் அனைத்துமே விலகி விடுமாங்க.
புதன்கிழமை நாளில் குத்து விளக்கு ஏற்றி துளசி சாற்றி விஷ்ணு சகஸ்ரநாமத்தை பாராயணம் செஞ்சு கிருஷ்ணரை வழிபட்டோம்னா குழந்தை இல்லா தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியமானது விரைவில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்குங்க. சகல கலைகளில் சித்திகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. வியாழக்கிழமை நாளில் பிரம்ம முகூர்த்தத்தில் அகல்ல நெய் விளக்கு ஏற்றி சித்தர்கள், மகான்கள், குலதெய்வத்தை நம்ம வழிபட்டோம்னா சகல சௌபாக்கியங்களும் கிடைக்குங்க. வெள்ளிக்கிழமை நாளில் வெள்ளியில் விளக்கேற்றி கனகதாரா ஸ்தோத்திரம் சொல்லி மகாலட்சுமி தாயாரை வழிபட்டோம்னா செல்வ வளமானது பெருகுங்க. கடன் பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்துவிடும். அஷ்டலட்சுமிகளும் வீட்டில் நிரந்தரமாக வாசம் செய்வாங்க அப்படின்னு சொல்லப்படுது. சனிக்கிழமை நாளில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நல்லெண்ணெயை விட்டு அகல் விளக்கு ஏற்றி ஸ்ரீ ருத்ர மந்திரத்தை நம்ம பாராயணம் செஞ்சு சிவபெருமான வழிபட்டுட்டு வந்தோம்னா சனி தோஷமானது விலகி விடுங்க. மேலுமே முகூர்த்த வேலை, நல்ல நேரம் என ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரத்தை குறிப்பிட்டாலும் அதிகாலை பொழுது மட்டும்தாங்க பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு சிறப்பிச்சு சொல்கிறோம். இதற்கு அறிவியல் ரீதியாகவும் சொல்லப்படக்கூடிய காரணம் பார்த்திங்கன்னா அதிகாலை நான்கு மணி முதல் ஐந்து முப்பது மணி வரையிலான காலத்தில் சூரியனுடைய வெப்பமோ சந்திரனுடைய குளுமையோ முழுமையாக இருக்காது அப்படின்னு சொல்லப்படுது. மத்தியமான காலநிலையே நிலவுங்க. பார்த்தீங்கன்னா நம்ம பிரம்மாவை படைப்பின் கடவுளாகத்தாங்க சொல்லுவோம். தினமும் இரவில் தூங்கும்போது வேறு உலகத்திற்கு நம்ம சென்று விடுவோங்க. இதனால் தினமும் காலை கண் விழிப்பதை புதிதாக பிறப்பதற்கு சமமாகவும் சொல்லப்படுது. தினமும் பிரம்மாவால் உலக உயிர்கள் சிருஷ்டி துவங்கும் நேரம் என்பதால் இதை பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்னு அழைக்கிறாங்க. ஒவ்வொரு நாள் இரவும் பார்த்தீங்கன்னா தூங்கும் மறுநாள் காலை கண் விழிப்பது இறைவன் கொடுத்த வரம் என நன்றியோடு நினைத்து பார்ப்பதற்கு அதிகாலை வேளையே பிரம்மாவிற்கு உரிய முகூர்த்தம் என்றும் இது வழிபாட்டிற்கான நேரம் என்றும் நம்முடைய முன்னோர்கள் வகுத்திருக்கிறாங்க. நம்ம பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தியானம் செய்யலாங்க. யோகா, சூரிய நமஸ்காரம் மற்றும் பூஜை போன்ற ஆன்மீக செயல்கள் நம்ம செய்வதற்கு ஏற்ற நேரமாகுங்க. மேலுமே கல்வி கற்பதற்கும் மனத்தை ஒருநிலைப்படுத்துவதற்கும் ஞாபக சக்தி அதிகரிப்பதற்கும் சிறந்த நேரமாக இந்த பிரம்ம முகூர்த்த நேரம் சொல்லப்படுது. நம்ம தினமும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்திரிச்சு சுத்தமாக குளித்து விட்டு விளக்கு கழுவி விட்டு நெய் இல்லைன்னா எண்ணெய் ஊற்றி திரி போட்டு விளக்கை ஏற்றி நம்ம வழிபாடு செய்ய வேணுங்க. இந்த வழிபாட்டை வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் இல்லைன்னா பெண் குழந்தைகள் செய்வது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. பிரம்ம முகூர்த்தத்தில் திருமணம் செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்களா? கண்டிப்பாக செய்யலாங்க. பிரம்ம முகூர்த்த நேரம் எதுவுமே பார்க்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. முகூர்த்த லக்கணத்தில் சூரியன் இல்லாமல் இருந்துச்சுன்னா செய்யலாங்க. மணமக்கள் ஜாதகத்தில் சாதக சுப கிரகங்கள் மேலே கோச்சார பாவ கிரகங்கள் இல்லாமல் இருந்தாலும் நீங்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் திருமணம் செய்யலாங்க. உலக உயிர்களை படைக்கக்கூடிய பிரம்ம தேவருடைய மனைவி சரஸ்வதி தேவி கண் விழித்து செயல்படக்கூடிய நேரந்தாங்க இந்த பிரம்ம முகூர்த்த நேரமாகும். மேலுமே இறை சிந்தனையை மனதில் நிறுத்தி நம்ம மனச்சிக்கல்களை நீக்க உதவக்கூடிய நேரமாகவும் இந்த நேரம் சொல்லப்படுது. சூரிய உதிப்பதற்கு நாற்பத்தெட்டு நிமிஷங்களுக்கு முன்னாடி பிரம்ம முகூர்த்த நேரமானது ஆரம்பமாகிறதுங்க. இந்த நேரத்தில் நம்ம கண் விழித்து குளித்து கொண்டு நினைத்த காரியங்களை தொடங்கணும் அப்படின்னா அந்த காரியமானது வெற்றியில தாங்க போய் முடியும். இந்த பதிவில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம செய்யக்கூடிய வழிபாடுகள் என்ன, எந்த கிழமையில் நம்ம வழிபாடு செஞ்சால் நமக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு விரிவாக சொல்லியிருக்கிறேங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மேலுமே நீங்கள் எந்த மாவட்டத்திலிருந்து பார்க்குறீங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.